ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 பேதுருவுக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக இந்த வார்த்தையை தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் நம்மை விசாரிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். அவர் விசாரிக்கிற ஒரு தகப்பனாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் காணப்படுவதை நினைத்து நாம் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டோமானால் இந்த அநேக பெற்றோர்கள் வயதானதற்கு பிற்பாடாக விசாரிப்பற்று போய் கைவிடப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளாக அநேகர் தள்ளப்படுகிறார்கள். ஏன் பெற்றோர்கள் மாத்திரமல்ல, சில பிள்ளைகள் கூட அநாதைகளைப் போல காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். திருமணம் முடித்த எத்தனையோ சகோதரிமார்கள் கண்ணீரோடு விசாரிப்பற்று இருப்பதை நாட்களை நாம் பார்க்கிறோம். நாம் நம்பும் அல்லது நாம் நேசிக்கிறதான நமக்கு பிடித்தமான மனிதர்கள் ஒருவேளை நம்மை விசாரிக்காமல் நம்மை கைவிட்டு விடலாம். ஆனால் நம்மை விசாரிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். நம்முடைய காரியங்களை அறிகிற ஒருவர் காணப்படுகிறார். நம்முடைய நிலைமையை அறிகிற ஒருவர் காணப்படுகிறார். நம்முடைய கண்ணீரை காண்கிற ஒருவர் காணப்படுகிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்திலே பெற்றோர்கள் கைவிடலாம், பிள்ளைகள் கைவிடலாம், கணவர் கைவிடலாம், மனைவி கைவிடலாம், உற்றார் உறவினர்கள் கைவிடலாம். ஒருவேளை அவர்கள் நம்முடைய எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்முடைய நலனை விசாரிக்காதவர்களாக காணப்படலாம். ஆனால் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களுடைய நிலைமை அறிகிறவர், உங்களை விசாரிக்கிறவர், உங்களுடைய காரியங்களை நன்றாய் அறிகிறவர். அவர் சொல்லுகிறார், நான் உங்களை விசாரிக்கிறவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய காரியங்களை அவர் அறிகிறவராய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். பெதஸ்தா என்கிற குளக்கரையிலே 38 வருஷமாக படுத்த படுக்கையாக ஒரு மனுஷன் கிடக்கிறான். அநேகர் அது வழியாக வருகிறார்கள், போகிறார்கள், பார்த்துவிட்டு கடந்து செல்கிறார்கள். யாரும் விசாரிப்பதற்கு இல்லை. அவனுடைய நிலைமையிலிருந்து ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருவதற்கு யாராலும் முடியவில்லை. அவனுடைய அந்த வியாதியிலிருந்து சுகப்படுத்துவதற்கு யாராலும் முடியவில்லை. அவனுடைய நிலைமையை அறிந்தவர்களாக அவனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரவில்லை. ஆனால் ஒருவர் அவனை தேடி கடந்து வந்தார். அவனுடைய நிலைமையை அறிந்தவராக, ஒருவர் அவனை தேடி கடந்து வந்தார். அவனுக்கு உதவி செய்யும்படியாக கடந்து வந்தார். அவனுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாக கடந்து வந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவனுடைய அந்த பரிதாபமான நிலைமையை கண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் விசாரிக்கிறவராக, உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவராக, உங்களுடைய வேதனையை மாற்றுகிறவராக, உங்களுடைய நிலைமையில ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறவராக, அவர் விசாரிக்கிற ஒரு தகப்பனாக அவர் உங்களோடு கூட இருந்து, நீர் கலங்காதே, நீ தியங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் தேவன் என்று சொல்லி நம்மை ஆறுதல் படுத்துகிறார். நம்மை விசாரிக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே ஒரு நாளும் நீங்கள் கலங்க வேண்டாம். அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய திருப்பாதத்தில் உங்களுடைய நிலைமையை நீங்கள் சொல்லுகிறதான பொழுது நிச்சயமாக அவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவன். அந்த விசாரிக்கிற தகப்பனிடத்துல உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களை விசாரிக்கிற தேவன், எங்களுடைய நிலைமையை அறிகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம் அப்பா. உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாரும் கைவிடலாம், எல்லாரும் உதறி தள்ளிவிடலாம். ஆனால் நீர் எங்களை தள்ளுகிற தேவன் அல்ல. நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நேசிக்கிறவர், அன்பு செலுத்துகிறவர், ஆதரிக்கிறவர், எங்களை விசாரிக்கிறவர் அப்பா. உம்முடைய கரத்திலே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் எங்களை அர்ப்பணித்து நான் ஜெபிக்கிற ஆண்டவரை, தம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா நிலைமையிலிருந்தும் என் தகப்பன் ஒரு பெரிய விடுதலையும் மாற்றத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை என் தேவன் கொடுப்பீராக. துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் இது விசாரிக்கிறவராக, அவருடைய வாழ்க்கையுடைய காரியங்களை அறிகிறவராக, அவருடைய காரியத்திலே ஒரு ஜெயத்தை, வெற்றியை கொடுக்கிறவராக என் தகப்பன் கூடவே இருந்து வழி நடத்துவீராக. தேவ சமாதானம் தம்முடைய பிள்ளைகளை முற்றிலுமாய் ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா நிலைமையிலிருந்து தேவன் பெரிய ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் இந்த காலை பொழுதில் நீ கொடுக்க போகிறபடி நமக்கு நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.